அனைவருக்கும் வணக்கம். ரிஷபராசிக்காரர்களுக்கு உலகமே வியந்து பார்க்கும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் உங்கள் விதியை மாற்றும் வைகாசி மாதம் என்று சொல்லக்கூடிய வகையில் வைகாசி மாதத்தில் மிகவும் வலுவாக முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு பகவான் இரண்டாம் இடத்திலும் சனி பகவான் லாபஸ்தானமாகிய பதினோராம் இடத்தையும் அலங்கரிக்கக்கூடிய இந்த தருணம் என்பது மிக சிறப்பான அற்புதமான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் உறுதியாகவே ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக அமைகிறது. ஏனென்றால் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் நவ கிரகங்களிலே மிகவும் வலிமை வாய்ந்த கிரகங்கள் என்று அழைக்கக்கூடிய குரு மற்றும் சனி ஆகிய இரண்டு கிரக நிலைகளும் அதீத பலத்துடன் நன்மை தரக்கூடிய அமைப்பில் வலம் வருவது எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிக பெரிய அளவிலான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த வாய்ப்பை நிச்சயமாக இந்த வைகாசி மாதத்தில் உருவாக்கி கொடுப்பதால் உங்கள் விதியை மாற்றும் வைகாசி மாதம் என்று சொல்லக்கூடிய வகையில் அற்புதமான வாய்ப்புகள் உறுதியாகவே ரிஷபராசிக்காரர்களை தேடி வருகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. அதிலும் குறிப்பாக முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு பகவான் தனஸ்தானத்தை பல மடங்கு வலுப்படுத்துவதால் இந்த வேளையில் திருக்கணிதத்தின்படி பார்த்தாலும் பாக்கிய பஞ்சாகமத்தின்படி பார்த்தாலும் தனஸ்தானத்தை அலங்கரிக்கக்கூடிய குருவின் அமைப்பால் குடும்பஸ்தானம் வாக்குஸ்தானத்தை வலுப்படுத்தக்கூடிய குருவின் அமைப்பால் பல்வேறு வகையான நன்மை நிறைந்த வாய்ப்புகள் இந்த தருணத்தில் நிச்சயம் உங்களை தேடி வருகிறது. இந்த மாதம் முழுவதும் பண பற்றாக்குறை ஏற்படாத வகையில் மிக சிறப்பானதாக மாற்றி கொடுக்க போகிறாருங்க முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு பகவான். அதோடு மட்டுமல்லாது திருமணம் போன்ற பல்வேறு வகையான சுப நிகழ்வுகளில் சார்ந்த விஷயங்களில் முயற்சி செய்யும் போது எளிதில் வெற்றி பெறுவதற்கான நல்ல வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் உருவாக்கி கொடுக்கிறார். வெளியில் அலைவதை தவிர்த்து கொண்டு சிறப்பாக செயல்படுவதற்கான சந்தர்ப்பம் உண்டு. அதே வேளையில் எந்த ஒரு காரியத்தை தொட்டாலும் அதை தனலாபம் நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ளக்கூடிய அற்புதமான வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் உறுதியாகவே ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க குரு பகவான். எனவே இந்த வேலையை ரிஷபராசிக்காரர்கள் தவற விடாமல் சரியாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது ராசிக்கு சகாயமானவராக இருக்கக்கூடிய சனி வாக்கியத்தின்படி தர்மத்தில் ஆட்சி பலம் பெற்று ராகுவுடன் இணைந்திருந்தாலும் இந்த வேளையில் திருக்கணிதத்தின்படி லாபஸ்தானத்தை அலங்கரிக்கிறாருங்க. லாபஸ்தானத்திற்குரிய பலன்களை நிறைவாக கொடுக்க ஆரம்பித்து விட்டார். எனவே தங்களுடைய வாழ்வில் இனி உங்கள் விதி மாறும் என்று சொல்லக்கூடிய வகையில் வைகாசி மாதத்தில் சிறப்பான வாய்ப்புகளை உறுதியாக சந்திக்க முடியும். நிழல் கிரகமான ராகுவுடன் கர்மஸ்தானத்தில் வாக்கிய பஞ்சாகமத்தின்படி இணைந்திருந்தாலும் கூட உத்தியோக ரீதியாக தொழில் ரீதியாக மிக சிறப்பான வாய்ப்புகளை நிச்சயமாக சனி பகவான் மற்றும் ராகு ஆகிய இரு கிரகநிலைகளும் ஏற்படுத்தி கொடுக்க போகின்றன. இந்த தருணத்தில் ஊதிய உயர்வு, பதவி உயர்வு போன்றவை மிக எளிதில் உங்களை தேடி வருவதோடு மட்டுமல்லாது வெளிநாட்டு வேலை வாய்ப்பு, நல்ல வேலை சார்ந்த சூழல், சிறு முயற்சியிலே அனைத்திலும் வெற்றி வாய்ப்பு என அடுக்கடுக்காக பல நல்ல நிகழ்வுகளை சந்திப்பதற்கான முதன்மையான அதிர்ஷ்டயோக வாய்ப்புகள் இந்த வேளையில் நிச்சயமாக உங்களை தேடி வருகிறது. எனவே இந்த தருணத்தை தவற விடாமல் சரியாக பயன்படுத்திக் கொள்வது நிச்சயமாக ரிஷபராசிக்காரர்கள் கையில்தான் இருக்கிறது. அது மட்டுமல்லாது வேலை வாய்ப்பற்ற ரிஷபராசிக்காரர்கள் புதிய வேலை வாய்ப்பிற்காக முயற்சி செய்யும் போது இந்த வைகாசி மாதத்தில் நிச்சயமாக அதற்கான நல்ல சந்தர்ப்பம் உங்கள் விதிமாறும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் அமைகிறது. அதோடு மட்டுமல்லாது தொழில் ஸ்தானத்தை வலுப்படுத்தக்கூடிய ராகு மற்றும் லாபஸ்தானத்தையும் தொழில் ஸ்தானத்தையும் வலுப்படுத்தக்கூடிய சனி, சுகஸ்தானத்தை வலுப்படுத்தக்கூடிய கேது என இந்த கிரகநிலைகளின் அமைப்பு மிக சிறப்பான வாய்ப்புகளை உருவாக்கி கொடுப்பதால் தொழில் ரீதியாக வியாபார ரீதியாக அபிவிருத்தி காணக்கூடிய வகையில் பல்வேறு வகையான சிறப்பான திட்டங்களை இந்த வேளையில் செயல்படுத்துவதற்கான அற்புதமான யோக வாய்ப்புகள் உங்களை தேடி வருகிறது. பிரபல நிறுவனங்களுடன் புதிய ஒப்பந்தங்கள் மேற்கொள்ளப்பட்டு பணியாற்றுவதற்கான நல்ல சூழல் நிறைவாக கிடைக்கிறது. அதோடு மட்டுமல்லாது நவ கிரகங்களிலே வலிமை வாய்ந்த குரு இரண்டாம் இடத்திலும் சனி லாபஸ்தானத்தையும் அலங்கரிப்பதால் மிக பெரிய அளவுல சிக்கல், சிரமம், தடை என்று இருக்கக்கூடிய பல காரியங்களில் நல்ல முன்னேற்ற வாய்ப்புகளை உறுதியாக சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் உங்களை தேடி வருகிறது. சரியாக நுணுக்கமாக இந்த தருணத்தை பயன்படுத்தி கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் லாபஸ்தானமாகிய பதினோராம் இடத்தில் முற்பகுதியில் உச்சம் பெற்று வலம் வருகிறார். பிற்பகுதியில் மிகவும் வலுவாக உச்ச நிவர்த்தி பெற்று மிகவும் வலுவாக விரயஸ்தானமாகிய பனிரெண்டாம் இடத்தில் நுழைகிறாருங்க. முற்பகுதியில் லாபஸ்தானத்தில் வலம் வரக்கூடிய ராசியின் அதிபதியான சுக்கிரனின் அமைப்பால் இந்த தருணத்தில் கலைத்துறை சார்ந்த பணிகளில் மிக சிறப்பான வாய்ப்புகள் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. வாக்கியத்தின்படி சனி மற்றும் ராகுவின் இணைவு ஏற்பட்டாலும் திருக்கணிதத்தின்படி சுக்கிரன் மற்றும் சனியின் இணைவு அபரிவிதமான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய சந்தர்ப்பத்தை உருவாக்கி கொடுப்பதால் வருமானம் இந்த தருணத்தில் உருவாகும். புதிதாக பல்வேறு வகையான முயற்சிகளில் ஈடுபடக்கூடிய உங்களுக்கு அவை அனைத்திலும் வெற்றி வாய்ப்பை நிறைவாக ஏற்படுத்தி கொடுப்பதோடு தனலாபத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த தருணத்தில் நிறைவாக அமைகிறது. எனவே புதிய முயற்சிகளில் மிக பெரிய அளவிலான வெற்றி வாய்ப்புகள் நிறைவாகவே உங்களை தேடி வருகிறது. அரசியல் சார்ந்த பணிகளிலும் அற்புதமான வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்கிறாருங்க ராசியின் அதிபதியான சுக்கிரன். எனவே கட்சியிலும் மக்கள் மத்தியிலும் இந்த தருணத்தில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்ற வாய்ப்புகள் சிரமமின்றி தடையின்றி உங்களை வந்து சேருவதற்கான சாத்தியக்கூறுகள் நிறைவாக கிடைக்கிறது. மேலும் இந்த வேளையில் விரயஸ்தானமாகிய பனிரெண்டாம் இடத்தில் உச்சம் பெற்றிருந்த சூரியன் ஜென்ம ராசிக்குள் நுழைந்திருக்கிறார். உச்ச நிவர்த்தி பெற்று ஜென்ம ராசிக்குள் வந்திருப்பதால் சற்று சூரியனினுடைய பாதிப்புகள் உஷ்ணம் சார்ந்த விஷயங்கள் குறைந்திருப்பதால் இந்த தருணத்தில் உடல் நலத்தில் நல்ல முன்னேற்றம் கிடைப்பதோடு புத்துணர்ச்சியுடன் பல பணிகளை செய்து முடிப்பதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிறைவாக கிடைக்கிறது. எனவே இந்த தருணத்தை சரியான முறையில் பயன்படுத்தி கொள்ளுங்கள். மிக பெரிய அளவிலான நெருக்கடிகள் விலகி முன்னேற்றமும் வளர்ச்சியும் தங்களுடைய வாழ்வில் நிறைவாக கைகூடுவதற்கான சாத்தியக்கூறுகள் நிச்சயமாக உண்டு. தைரியஸ்தானத்தில் நீச்ச நிலையில் வலம் வரக்கூடிய செவ்வாய் சுகஸ்தானத்தில் நுழைகிறாருங்க. நீச்ச நிவர்த்தி பெறக்கூடிய செவ்வாயின் அமைப்பால் மனதிற்கு பிடித்த நல்ல வாய்ப்புகள் வருமானத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய வகையிலும் பல சுப நிகழ்வுகளை இரட்டிப்பான மகிழ்ச்சியில் சந்திக்கக்கூடிய வகையிலும் சிறப்பான வாய்ப்புகள் கிடைக்கிறது. பொருளாதார ரீதியாக உங்களது விதி மாறும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் பல வாய்ப்புகள் நிச்சயமாக இந்த வேளையில் உங்களை தேடி வரப்போகிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது வித்யாகரகரான புதன் விரயம், ஜென்மம், தனம் என பல இடங்களில் வலம் வரப்போகிறார். எனவே நினைப்பதை காட்டிலும் நல்ல மாறுதல் உறுதியாக உண்டு. ராசியின் உச்ச அதிபதியான சந்திரனின் மாறுதல் என்பது பல்வேறு வகையான முன்னேற்ற வாய்ப்புகளை உறுதியாகவே ரிஷபராசிக்காரர்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பதால் தடை தாமதம் விலகி முன்னேற்ற வாய்ப்புகள் நிறைவாக கைகூடும். மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள உறுதியாகவே ரிஷபராசிக்காரர்கள் இந்த வேளையில் வாரத்தில் வியாழக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள வராகி அம்மன் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தடை தாமதம் தகர்த்தெறியப்பட்டு உறுதியாகவே தங்களுடைய வாழ்வில் மகிழ்ச்சியும் இனிமையும் நிச்சயம் நிறைவாக கைகூடும் ரிஷபராசிக்காரர்களுக்கு.